இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
அவரும் அழைப்பும் நம்பிக்கை, பணிவு மற்றும் நம்பிக்கையோட உண்மையான அர்த்தத்தை பற்றிய ஒரு சுருக்கமான பார்வை இது. இந்த கருத்துக்கள் எல்லாம் ஒரு ஆன்மீக பார்வையிலிருந்து வருது. யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையோட சுமைகளை நம்ம எப்படி சமாளிக்கிறோம்? எல்லாத்தையும் நாமளே தான் தூக்கணுமா, இல்ல வேற வழி இருக்கான்னு இது கேள்வி கேக்குது. முதல்ல பணிவு. நாம நினைக்கிற மாதிரி அது ஒரு பலகீனம் இல்ல, நமக்கு எல்லாம் தெரியாதுன்னு ஒத்துக்கிற ஒரு தைரியம். நம்மளோட கவலைகளை நம்ம கட்டுப்பாட்டை மீறின ஒரு சக்தியிடம் ஒப்படைக்கும் போதுதான் உண்மையான பலம் வருதுன்னு இது சொல்லுது. சிம்பிளா சொன்னா கண்ட்ரோல விடுறதுதான் விஷயம். ரெண்டாவதா சுயசார்பு. சில சமயம் இதுவே நமக்கு ஒரு பொறி மாதிரி ஆயிடலாம். இதுல ரெண்டு விதமான ஆட்களை பத்தி பேசுறாங்க. ஒண்ணு, தங்களோட திறமை மேல ரொம்ப பெருமைப்படுறவங்க. இன்னொன்னு, பழைய காயங்களால தங்களை தனிமைப்படுத்திக்கிறவங்க. இந்த ரெண்டு வழியுமே நம்மளை தனியாக்கி நமக்கு தேவையான உதவியை வாங்க விடாம தடுத்துடும். கடைசியா வெளிச்சம் இருட்டுன்னு ஒரு பவர்ஃபுல்லான உருவகம். நம்ம கவலைகளையும் தவறுகளையும் இருட்டுன்னு நினைச்சுக்கோங்க. அதை மறைச்சு வச்சா அது இன்னும் பெருசாதான் ஆகும். ஆனா அதை வெளிப்படையா ஒத்துக்கிட்டு வெளிச்சத்துல கொண்டு வந்தா அதோட சக்திய இழந்துடும். அதாவது வெளிப்படையா இருந்தாலே போதும், குணமாகிடலாம். சுருக்கமா சொல்லணும்னா உண்மையான வலிமையும் அமைதியும் சுய சார்புல இல்ல, ஆனா கடவுளை முழுமையா நம்புற அந்த பணிவுலதான் இருக்கு. இயேசுவிற்கு முன் வாழ்ந்த மிகவும் ஞானமுள்ள சாலமோன் பிரசங்கியில், முன் இருந்ததே இனிமேலும் இருக்கும், முன் செய்யப்பட்டதே பின்னும் செய்யப்படும், சூரியனுக்கு கீழே நூதனமானது ஒன்றுமில்லை என்று எழுதினார். இந்த வருடம் கடைசி காலத்தை குறித்து உண்மையில் என்ன கூறுகிறது என்பதை கர்த்தர் நமக்கு புரிய வைப்பார் என போதகர் கூறுகிறார். பழைய ஏற்பாட்டில் எழுதியிருப்பது எல்லாம் தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு நமக்கு போதனையாக எழுதப்பட்டிருக்கிறது. இது எல்லாவற்றின் முடிவுதான் நம்பிக்கை. நீங்கள் வெறும் கற்றுக்கொள்ள மட்டும் செய்து நம்பிக்கை இல்லாமல் இருப்பீர்கள் என்றால் அது அர்த்தமற்றதாகும். இது எல்லாவற்றின் கனி நம்பிக்கைதான். ஆனால் இது உலக காரியங்கள் மேலுள்ள நம்பிக்கை அல்ல. அவரின் வருகையில் உள்ள நம்பிக்கை, அவரின் இரட்சிப்பின் மேல் உள்ள நம்பிக்கை, நம்மில் இருக்கும் அவரின் ஆறுதலின் நம்பிக்கை. இந்த வருடம் போதகர் பல காரியங்களை வேதாகமத்தில் இருந்து விவரிக்கப் போகிறார். சில வேளைகளில் அதன் இருப்பிடத்தை கூறுவார், சில வேளைகளில் அந்த நியமங்களை மட்டும் கூறுவார்.
மேலும் கேள்விகள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்ப்பது என்பது உங்களுடைய பொறுப்பு என போதகர் கூறுகிறார். கிறிஸ்துவின் சரீரத்தில் பங்காக இருப்பது என்பது ஒரு சிலாக்கியம். இந்த சபைக்கு பங்காக இருக்கிற உங்களுக்கு மாத்திரம் இருக்கிற வல்லமை இருக்கிறது. அதனால் அதை விட்டுவிடாதீர்கள். மற்ற வார்த்தைகளில் பங்கு உங்களுடைய தளத்தில் இருக்கிறது. உங்களுக்கு புரியவில்லை என்றால் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். உங்களுக்கு புரியவில்லை என்றாலும் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகாமலும் இடறி விழாமலும் இருங்கள். போதகர் முன்பு கூறியது போல இடறல் அடைவது, மன வருத்தங்கள், புண்பட்டு இருப்பது உங்களை கிறிஸ்துவை விட்டு தூரச் செல்லும். அதனால் நீங்கள் புண்பட்டு இருப்பீர்கள் அல்லது யாராவது உங்களை புண்படுத்தி இருப்பார்கள் என்றால் அவர்களை மன்னியுங்கள். பின்பு ஆக்கினை தீர்ப்பு இருக்கிறது. தேவன் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என எண்ணுகிறார். நீங்கள் அழிந்து போவதை பார்க்க அவர் விரும்பவில்லை. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதை அவர் பார்க்க விரும்புகிறார். அதனால் மன வருத்தங்கள் மற்றும் ஆக்கினை தீர்ப்பினால் வஞ்சிக்கப்படாதீர்கள். உங்களை எது தொல்லை செய்தாலும் தேவ வார்த்தையாகிய இயேசுவிடம் அது இருக்கிறது. அவரோடு நேர்மையாகவும் நேராகவும் இருங்கள். மேலும் அவர் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் தருவார். அவர் உங்களை கண்டு பயப்படுவதில்லை. அவர் உங்களின் எல்லா கேள்விகளையும் கண்டு பயப்படுவதில்லை. அவரை எதுவும் ஆச்சரியப்படுத்தாது. பிசாசினால் வெல்ல முடியாது. ஏனெனில் இயேசுவின் நாமம்தான் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். போதகர் புத்தகத்தின் முடிவை வாசித்து இருக்கிறார். வெற்றி அவருக்கு சொந்தமாகும். மேலும் அவரின் பெயர் இயேசு. அவர் உங்களை ஆசீர்வதிக்க நோக்கி கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு கொடுங்கள். ஏனெனில் தேவனின் அன்பினாலும் நோக்கத்தினாலும் உங்களால் மாத்திரம் சில மக்களை சந்திக்க முடியும். ஆனால் அது உங்களில் இருந்து ஆரம்பிக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடியல் இருக்கும் என போதகர் விசுவாசிப்பதாக கூறுகிறார். இது தீர்க்க தரிசன கூற்றல்ல, ஆனால் கடந்த சில மாதங்களாக நடப்பதை வைத்து பார்க்கும்போது போதகரால் உணர முடிகிறது என அவர் கூறுகிறார். அது மனிதரால் கூடாத காரியமாக இருக்கலாம், ஆனால் அது தேவனால் கூடும். மேலும் கர்த்தர் யார் எனக்காக போவார்கள் என்று கேட்கிறார். நான் செல்கிறேன் என்று பதில் கூறுங்கள். மேலும் அவர் நம்மை சார்ந்தவற்றை அவர் பரிபூரணப்படுத்துகிறார்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.